ஐயா, எங்க குத்துப்பாட்டு அப்படின்றது எல்லா இடத்துலையுமே பாடலாங்க. தலையும் போட்டாவாய் செவக்கும். நல்ல நல்ல பாடல்களை கேட்கணுங்க ஐயா.
பொண்ணு பார்க்க வர்றப்ப இந்த பாட்டாக பாடுறாங்க. பொண்ணு பார்க்க வர்றப்ப பாடுறதுக்குன்னே ஒரு பாட்டு இருக்குது, கேட்டிருக்கீங்களா? அதை ஒரு அம்மா பாடும் பார்த்துருக்கீங்களா? என்ன மனமுள்ள பொண்ணு என்ன மதுரையில கேட்டாக, மானவரத்தில் கேட்டாக, அந்த மன்னார்குடியில் கேட்டாக, சீசனத்தியோட வந்து சீமையில கேட்டாக, அந்த சிங்கப்பூரில் கேட்டாக, அந்த சின்ன மனூரில் கேட்டாக, எல்லாம் ஒன்னால வேணாமுன்னு சொன்னேன் தன்னால.
ஐயா அதெல்லாம் அப்ப கேட்டாங்க, இப்ப என்ன கேக்குறாங்க தெரியுமா? ஆங்குற ஊங்குற ஏங்குற எலங்குற வாங்குற போங்குற என்ன தனி சொல்ல வர ஒவ்வொரு சொல்லது ஆயிரம் சொல்லுதடா. சீங்குற சோங்குற வாங்குற சினுங்குற சாவிய எடுத்தது நீ அதை அனுபவிடா இப்படின்னு சொல்லிட்டு ஒரே அடியா ஒரு நாள் அந்த பையனை பார்க்கும்போது நினைப்பா போலக்குது, நண்டூறுது நரியூறுது நரியூறுது நண்டூறுது என்னானது ஏனானது ஏதோ மாதிரி ஆகுது பாக்குது கலகலக்குது வர வர எனக்கு எனக்கு பருவ கிறுக்கு பிடிச்சிருக்கு ஏலே ஏலே எங்கிருக்க இன்னும் வாழ வம்பிழுக்க வார வார வந்திருக்க அதுக்கு தானே வந்திருக்க ராதா ராதா நான் தான் ராதா உனக்கே உனக்கா நான் போறந்தேன் நாதா நாதா ஓரங்க நாதா காதல் சொல்லி கந்தோறந்தேன்.
என்ன பாட்டியா? ஆனால் இவ்வளோ நேரம் பாடினிய, நானும் உத்து உத்து கேட்டேன், ஒரு வரி கூட எனக்கு விளங்கலை. எப்படிப்பா அதெல்லாம் உட்காந்து மனப்பாடம் பண்ணேன்? கானா பாட்டுங்கிறது எல்லாரையும் கவர்ந்திருக்கக்கூடிய ஒரு அருமையான இசை வடிவம். நான் உண்மையிலே அந்த கானா பாட்டுக்கு பெரிய ரசிகன். அந்த கானா பாட்டை வந்து சினிமாவில் ரொம்ப அழகுபடுத்தி எல்லாரையும் கேட்க வச்சது நம்ம தேனிசை தென்றல் தேவாங்கிற அற்புதமான இசையமைப்பாளர் தான். அந்த கானாங்கிற வடிவத்தை அவர் தான் உள்ளேயே கொண்டு வந்தார். என்ன அழகாக கொண்டு வந்திருப்பார். கவலைப்படாதே சகோதரா, எங்கம்மா கருமாரி காத்து நிற்பா, காதலைத்தான் சேர்த்து வைப்பா, கவலைப்படாதே சகோதரா அப்படின்னு பாடுவார். அந்த கானா பாட்டு ஒன்று கேட்கணும்னு எனக்கு ஆசை. யார் பாடுவா? எனக்கு யாராவது ஒருத்தர் பாடி.
சார் நான் பாடுறேன் சார்.
ஆஹா, வாங்க தம்பி. தம்பிக்கெல்லாம் ஒரு ஜோராக கைதட்டுங்கய்யா. கானா பாட்டு கேட்கணும்னு எனக்கு ரொம்ப ஆசை.
பிறக்கும் போதும் ஒன்றும் இல்லை, இறக்கும் போதும் ஒன்றும் இல்லை, இதை மட்டும் தெரிஞ்சுக்கடா வாழ்க்கையில். அழாத ஆட்கள் இல்லை, நிலையான நாட்கள் இல்லை, உன் லைஃபு உன் கையில்.
கட்டு கட்டா பணத்தை சேர்த்து பக்குவமா பாதுகாத்து மனுஷங்கிட்ட நிம்மதி ஏது? கையில தான் காசு இல்ல, சோகமான ஃபேசி இல்ல, அந்த ஜனம் சிரிச்சுன்னு போதே. ஆட்டாளுக்கு ஒரு மாட்டாளு சொல்ற கேளு பாட்டாளு, நல்லவனா மாறிடுவே அருண் பாட்டை கேட்டாலே. ஆட்டாளுக்கு ஒரு மாட்டாளு சொல்ற கேளு பாட்டாளு, நல்லவனா மாறிடுவே அருண் பாட்டை கேட்டாலே. பிறக்கும் போதும் ஒன்றும் இல்லை, இறக்கும் போதும் ஒன்றும் இல்லை, இதை மட்டும் தெரிஞ்சுக்கடா வாழ்க்கையில. அழாத ஆட்கள் இல்லை, நிலையான நாட்கள் இல்லை, உன் லைஃபு உன் கையில. தாறு மாறு யோசிச்சு பாரு எங்க லைஃப் ஜோருடா, வாழ்க்கையில கஷ்டப்படாம மேல வந்தவன் யாருடா?
கேட்கவே சுகமாக இருக்கு. இன்னும் கொஞ்ச நேரம் கேட்கணும் போல் ஆசையாக இருக்கு. எப்படி ஒரு கிராமிய பாட்டு மக்களுடைய உணர்வுகளோடு கலந்ததோ அதே மாதிரி கானா பாட்டுங்கிறது மக்களுடைய உணர்வுகளிலிருந்து வெளியே வந்த பாட்டு. அதனால தான் இன்றைக்கி எல்லாருக்கும் அந்த பாட்டு ரொம்ப பிடிச்சதுக்கு காரணம், யாரோ எழுதி கொடுத்து அதுக்கு டியூன் போட்டு உட்காந்து ரிஹர்சல் பண்ணி பாடுறதில்ல, மனதினுடைய உணர்வுகளினுடைய வெளிப்பாடு தான் கானா பாட்டு. அதனால தான் இன்றைக்கி மக்களுடைய உணர்வுகளோடு அது கலந்துருக்கு. உதாரணத்துக்கு பழைய பாட்டு ஏஎம் ராஜா பாடின ஒரு பாட்டோட டியூனு, பாட்டு பாடவா பாடம் சொல்லவா பாடம் சொல்லவா பறந்து செல்லவா, பால் நிலாவை போல வந்த பாவை அல்லவா, நானும் பாதை தேடி ஓடி வந்த காளை அல்லவா, பாட்டு பாடவா பார்த்து பேசவா பாடம் சொல்லவா பறந்து செல்லவா, பால் நிலாவை போல வந்த பாவை அல்லவா, நானும் பாதை தேடி ஓடி வந்த காளை அல்லவா. இது காதல் மன்னன் ஜெமினி கணேசன் தேன் நிலவில் பாடினது. இது அந்த காலத்தில் உட்காந்து கைதட்டி ரசித்தாங்க. ஆனால் இந்த காலத்து பிள்ளைகளுக்காக இதே டியூனில் ஒரு கானா பாடகர் பாடினார் பாருங்க. என்ன அழகான சக்ஸஸ்ஃபுல் பாட்டு தெரியுமா அது? ஆலிவர் பியூட்டி அழகு கண்ணாடி, ஆலிவர் பியூட்டி அழகு கண்ணாடி, ஃபைனு குவாலிட்டி உன் பர்சனாலிட்டி, ஃபைனு குவாலிட்டி உன் பர்சனாலிட்டி. படித்து பார்த்தேன் இங்கிலீஷ் பேப்பர் நானடி, படித்து பார்த்தேன் இங்கிலீஷ் பேப்பர் நானடி.
நான் ஃபேர் அண்ட் லவ்லி போட்டு வந்த சூப்பர்மேன் அடி. ஆலிவர் பியூட்டி அழகு கண்ணாடி, ஆலிவர் பியூட்டி அழகு கண்ணாடி, ஃபைன் குவாலிட்டி உன் பர்சனாலிட்டி, படிச்சு பாரு இங்கிலீஷ் பேப்பர் நானடி. நான் ஃபேர் அண்ட் லவ்லி.
போட்டு வந்த சூப்பர்மேன் அடி. கோயம்பேடு மார்க்கெட்டில் வந்து பாருடி, நான் கோணி மூட்டை தூக்குறவன் ஆனா என்னடி. கோயம்பேடு மார்க்கெட்டில் வந்து பாருடி, நான் கோணி மூட்டை தூக்குறவன் ஆனா என்னடி. அப்பு டவுன் வாழ்க்கையில வந்து போகுண்டி, நான் அப்ப கூட உன்னை விட்டு போக மாட்டேன்டி. அப்பு டவுன் வாழ்க்கையில வந்து போகுண்டி, நான் அப்ப கூட உன்னை விட்டு போக மாட்டேன்டி. பல்ட்டி அடிப்பண்டி, உசுர கழட்டி கொடுப்பண்டி, நீ இப்ப
சொல்லு 100 பேரை சொல்லிட்டு அடிப்பண்டி.
நீ இப்ப சொல்லு 100 பேரை சொல்லிட்டு அடிப்பண்டி.
அருமையான பாட்டு, கானா பாட்டு, நம்ம எல்லாரும் சேர்ந்து பாடினோம். நான் வந்து இடையில வரி தெரியாத மாதிரி ஆயிட்டு கொடுத்தேன். எதுக்கு தெரியுமா? எனக்கு தெரியாது நினச்சிட்டு இருக்கீங்களா? உங்களுக்கெல்லாம் அது தெரியுமான்னு பார்க்கறதுக்காக தான் கேப்பு. இவ்வளோ பாட்டு பாடினவன் எனக்கு அந்த பாட்டு பாட தெரியாதா?
ஐயா, எவ்வளவோ நடிகர்களை பார்த்துருக்கேன்யா, உலகமாக நடிப்பீங்க.
இப்போ எல்லாம் அரசியலில் நடிக்கிறவனுக்கு தானேயா காலம். நேற்று ஒரு பேச்சு, இன்றைக்கு ஒரு பேச்சு, நாளைக்கு ஒரு பேச்சு. செத்துட்டாங்கிறான், அப்புறம் இல்லை உயிரோடு இருந்தாங்கன்றேன், இல்லை நாளைக்கு திருப்பி எந்திரிச்சு வந்துடுவாங்கன்றேன், இன்னும் ஒரு 2 நாள் கழிச்சு இன்னும் சாகவே இல்லை அமெரிக்காவில் தான் இருக்காங்கன்னு சொன்னாலும் சொல்லுவாங்க. காரணம் என்னன்னா நடிக்கிறவனுக்கு தான் இன்றைக்கி காலம் ஆகிப்போச்சு. அதனால் நீங்கள் எவ்வளவோ விருந்து சாப்பிட்ருப்பீங்க. இன்றைக்கி பயலுகள்லாம் ட்ரீட்டுன்னு ஒரு வார்த்தை கண்டுபிடிச்சிருக்கேன். ட்ரீட் அப்படின்னா என்ன அர்த்தம்? ட்ரீட்மெண்ட் அப்படின்னா நடத்தை. ஆஸ்பத்திரியில் ஒருத்தருக்கு ட்ரீட்மெண்ட் கொடுத்துருக்காங்கன்னா என்ன அர்த்தம்? சிகிச்சை பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னு அர்த்தம். அதே மாதிரி வீட்டில் எங்கள் அப்பாவோட ட்ரீட்மெண்ட்டே சரியில்லை அப்படின்னா எங்கள் அப்பா என்னை நடத்துறது சரியில்லைன்னு அர்த்தம். ஆனால் இன்றைக்கி பயலுக மாப்பிள்ளை ட்ரீட் ஒன்றும் இல்லையா அப்படிங்கிறேன். என்னடா ட்ரீட்டுன்னா என்னடான்னா விருந்துங்கிறேன். புதுசாக கண்டுபிடிச்சிருக்கேன்.